அவர் வந்து அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள போக எத்தனிக்கும் போது அங்க அந்த அந்த படிக்கட்டு படிக்கட்டை காலி வைக்கும் போது குலசேகர ஆழ்வார் தான் அந்த அந்த படிக்கட்டுல இருக்கிறது இருக்கு, ஒரு ஐதீகம் இருக்கு, அதனால அது மாதிரி கால் வைக்காதீங்கோ, அதனால நீங்க வந்துட்டு திருப்பி உள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் பின்னாடி வந்துட்டு உள்ள வரதுக்கு அவங்கள சொல்ற. அதுக்கேற்ற மாதிரி அவரும் பண் பண்ணார். அவர் உள்ள கால் வச்சவரை வந்து தொத்தி விட்டாங்க அப்படின்ற மாதிரி சீன் கிரியேட் பண்ணி கம்ப்ளீட்டா நீ ஃபுல்லா புதிய தலைமுறையில இருந்து எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவருக்கு உண்டான மரியாதையை வந்து அந்த சந்திரமாலை போட்டதா இருக்கட்டும், அந்த பரிவட்டம் வச்சதா இருக்கட்டும், தலையில பண்ணி அவருக்கு அந்த மரியாதை பண்ணதா இருக்கட்டும், எல்லாமே வந்து கிளீனா தான் நடந்துருந்துருக்கு. தோஷம் வந்துருச்சு, இல்லாட்டி நீ வந்து எலெக்ஷன்ல வின் பண்ண முடியாது, அடுத்த எலெக்ஷன்ல வின் பண்ணணும்னா உனக்கு வந்து இந்த இந்த சாபம்லாம் இருக்கக்கூடாது, இந்த தோஷம் உனக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஜோசியர் சொல்லிட்டு பண்ணியிருக்கலாம். சரி, நம்ம வந்து இவங்களோட லைஃபே வந்து மக்களுக்கு ஒண்ணு காட்டுறது, பின்னாடி ஒண்ணு.
அப்படியே சட்டத்தை எழுதின போது வந்து he was expecting everybody to be little bit good. அதனால வந்து அப்படியே மாதிரி கொஞ்சம் இதுவா எழுதியிருக்காரு அவர். சொல்ற தப்பா இல்லை, பட் அந்த மாதிரி நினைச்சிருக்காரு பாவம். Everybody thought everybody be nice. போட்டு வாங்குற கதை தான் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காரு அவரு. ஸோ அதில் வந்து நல்லா ஸோ அவங்களும் வந்து பாவம் ஏதோ இவரும் சரி வைஷ்ணவர்.
ஆமாமா, அந்த நம்பிக்கையில தான் சார் பேசியிருப்பாங்க. சரி, ரெக்கார்ட் பண்றேன்னு சொல்லியிருந்தா யாருமே அவங்க பேசியிருப்பாங்களா எனக்கு டவுட் தான்.
ஆமாப்பா. ஏன் சொல்றேன்னா இங்க வந்து மழை வெள்ளம் மக்கள் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இவர் போய் மெனக்கிட்டு வேலை மெனக்கிட்டு பிரைவேட் ஜெட்ல போய் த்ரிஷாவோட அட்லீஸ்ட் ஃபேமிலியோடையும் போல இவரு த்ரிஷாவை கூட்டிக்கின்னு போய் அட்டண்டட் கீர்த்தி சுரேஷ் மேரேஜ் தாலி எடுத்து கொடுக்குறான்ட்டு போயிருக்காரு.
ஓகே.
Now he is a political பார்ட்டியோட தலைவர் அவர். Tamizhaga pulse, இது தமிழ்நாட்டின் நாடி துடிப்பு. இப்ப இந்த Ilayaraja controversy பார்த்துருப்பீங்க. திடீர்னு வந்து கிளப்பி விட்டுருக்காங்க. அதை வந்து அவர் வந்து அர்த்த மண்டபத்துக்குள்ள போக முடியல, போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு ஜிஆர் அப்படின்ட்டு. ஸோ உங்க கருத்து என்ன அதை பத்தி?
இது வந்து இந்த இஷ்யூ வந்து it has been raked up by இந்த பிளைண்ட் மீடியா. இப்போ வந்து அதுக்கு முன்னாடி இப்போ இது மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி வரும்போதே அதுக்கு வந்து சைடில் வந்து ஒரு டோப் டைலிங் ஒன்று உண்டு, ஒரு ஸ்டோரி ஒன்று. இவர் உதயநிதி அவர்கள் வந்து ஒரு அந்த ஜிஆர் காலில் விழுந்து பாத பூஜை எல்லாம் பண்ணிட்டு பண்ணாதான் நீ சனாதன தர்மத்தை எதிர்த்ததால அந்த உனக்கு ஒரு தோஷம் ஒட்டின்றுச்சு, அந்த தோஷம் போகணுன்னாக்கா இது மாதிரி நீ பாத பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு ஜோசியர் சொன்னதால ரகசியமாக போய் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து விட்டதால தான் அந்த rangarajan narasimhan வந்து அவருக்கும் அந்த ஜிஆருக்கும் நடந்த அந்த சம்பாஷணையை வந்து வெளியே விட்டாருன்ட்டு தான் அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கி அரெஸ்ட் பண்ணி அவரை இப்போதைக்கு உள்ளே வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து வெளியே தெரிஞ்சிட போது சீமான்லாம் வந்து ரொம்ப பெரிய லெவலில் பேசுனதால இதை இதை வந்து மடைமாற்றத்துக்காக ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கிடைச்சது வந்து இந்த Ilayaraja இஷ்யூ. Ilayaraja இஷ்யூ நம்ம க்ளோஸாக அந்த வீடியோவை வந்து ஒரு ரெண்டு ரெண்டு தடவை பார்த்துட்டே தெரியும். அவர் வந்து அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ளே போக எத்தனிக்கும் போது அங்கே அந்த அந்த படிக்கட்டு படிக்கட்டை காலி வைக்கும்போது அங்கே குலசேகர ஆழ்வார் குலசேகர ஆழ்வார் தான் அந்த அந்த படிக்கட்டில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, ஒரு ஐதீகம் இருக்கு, அதனால அது மாதிரி கால் வைக்காதீங்கோ, அதனால நீங்க வந்துட்டு திருப்பி உள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் பின்னாடி வந்துட்டு ஒரு உள்ள வரதுக்கு அவங்கள சொல்கிறார். அதுக்கேற்ற மாதிரி அவரும் பண் பண்ணார். அது எல் அது வந்து நீ அந்த வியூவில் பார்த்தா அது கரெக்டாக இருக்குது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவர் உள்ள கால் வச்சவரை வந்து தொத்தி விட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணி கம்ப்ளீட்டாக இன்னைக்கு ஃபுல்லாக புதிய தலைமுறையிலேருந்து எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சாட்டை துரைமுருகன் வேற ரொம்ப ஓஹோன்னு சொல்லிட்டு அதை பற்றிலாம் வந்து மேக்னிஃபை பண்ணி சொல்லியாச்சு. இதில் என்னன்னா, இளையராஜா வந்து ட்விட்டர் உடனே போட்டு விட்டாரு, இது எனக்கு ஒன்றும் அவமானம் ஒன்றும் கிடையாது, என்னோட சுயமரியாதை வந்து நான் ரொம்ப சுயமரியாதை எதுக்கு நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால ஒரு சம்பவமே நடக்கலை, யாரும் நம்பாதீங்கோ, என்னோட ஃபேன்ஸ் யாரும் நம்பாதீங்கோ, என் வெல்விஷர்ஸ் யாரும் நம்பாதீங்கோன்னு ட்விட்டரில் போட்டோன்னே இட் அது ஒரு ப்ளோ பேக் ஆகி போச்சு இந்த மீடியாவுக்கு. இது வந்து ரொம்ப ஆக்சுவலாக அன்ஃபார் அன்ஃபார்ச்சுனேட். அவர் வந்து இளையராஜா அவர்கள் வந்து இசை ஞானி அப்படின்னு சொல்லும்போது அவரோட ஆன்மீக பலம், ஆன்மீக இதுவாக இருக்கட்டும், அந்த கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம்லாம் சொல்றது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் லீகை டச் பண்ணிட்டார் அவர். நம்ம யாரும் வந்து அதை இது பண்ணல. நீ சப்சிக்வெண்ட்டாக பார்த்தீங்கன்னா அவருக்கு உண்டான மரியாதையை வந்து அந்த சந்திரமாலை போட்டதாக இருக்கட்டும், அந்த பரிவட்டம் வச்சதாக இருக்கட்டும், தலையில் அந்த இது பண்ணி அவருக்கு அந்த மரியாதை பண்ணதாக இருக்கட்டும், எல்லாமே வந்து க்ளீனாக தான் நடந்துருந்துருக்கு. ஸோ எந்த விதமான இதுவும் அவமரியாதை நடக்கலை. அது வந்து ஒரு ப்ரொசீஜரல் லேப்ஸ். அவர் அந்த படிக்கட்டில் காலை வச்சுட்டாரு, யாருக்குமே தெரியாது. அந்த இவ்வளோ வருஷமாக கோவில் போனால் கூட நம்மளுக்கும் டக்குன்னு அந்த ப படிக்கட்டு மேலே காலை வச்சிருவோம். பட் அது குலசேகர ஆழ்வார் தான் அங்கே படுத்துட்டு இருக்காருன்ற மாதிரியே அவங்க வந்து அந்த நம்பிக்கை இருக்கிறதால ஹேப்பண்ட். அதை வந்து அலர்ட் பண்ணியாச்சு. அவரும் அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துட்டாரு, ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து அவர் உட்கார வச்சு இந்த ஜீயர்களுக்கு சமம் உட்கார வச்சு அவருக்கு எல்லா விதமான மரியாதையும் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அது வந்து இந்த so called Dravidian stock media வந்து இதை ரொம்ப அதை they try to divert the issue. அந்த Udhayanithi Stalin வந்து பாத பூஜை
அதான் உதயநிதி அதான் பண்ணது தான் அது. அது வந்து எப்படி உண்மைன்னு நினைக்கிறீங்களா? அது நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? எப்படி?
இல்லை, இருக்கலாம் இருக்கலாம். என்னன்னா அவங்க மதர் வந்து would have prevailed upon him. ஏன்னா உனக்கு தோஷம் வந்துருச்சு, இல்லாட்டி நீ வந்து எலெக்ஷனில் வின் பண்ண முடியாது, அடுத்த எலெக்ஷனில் வின் பண்ணணும்னா உனக்கு வந்து இந்த இந்த சாபம்லாம் இருக்கக்கூடாது, இந்த தோஷம் உனக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஜோசியர் சொல்லிட்டு பண்ணியிருக்கலாம். சரி, நம்ம வந்து இவங்களோட லைஃபே வந்து மக்களுக்கு ஒன்று காட்டுறது, பின்னாடி ஒன்று. இப்போ கலைஞரே எடுத்தா கூட
கருணாநிதி வஞ்ச எல்லோ டவல் தான் கருணாநிதி. எல்லோ டவல போட்டு
எல்லோ டவல், அப்புறம் அந்த ராமானுஜர் ராமானுஜர் பற்றி அந்த சீரியல் போட்டது, எல்லாம் வந்து பண்ணதெல்லாம் வந்து இவங்க வந்து பப்ளிக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுற இமேஜ் ஒன்று இருக்கும், இவங்க வந்து பர்சனல் லைஃப் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Probably who knows, even then அது வந்து ஒரு ஒரு பர்சனல் சாய்ஸ் தான். நம்ம ஒன்றும் அது சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை இல்லையா? இப்போ வைகோட அந்த பு அந்த வீட்டில் கல்யாணம் ஆச்சு, ரொம்ப வைதிக முறைப்படி தான் கல்யாணம் ஆயிருக்கு. ஊருக்கு தான் அது எல்லாமே வந்து இவங்க போடுற வெளி வேஷம். அது வந்து அவர் கோவிலுக்கு போனது, பாத பூஜை பண்ணதெல்லாம் இது வந்து பர்சனல். அவர் வந்து it is his look out. நம்மளுக்கு அதை கமெண்ட் அடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சேஞ்ச் ஆஃப் ஹார்ட் இல்லாட்டி கூட பரவாயில்ல, ஜஸ்ட் ஃபார் நேம் சேக் பண்ணால் கூட நம்ம அதை வரவேற்க வரவேற்று தான் ஆகணும். பட் இதை ட்ரை டு இந்த பிளைண்ட் மீடியா வந்து இதை டைவர்ட் பண்ண பார்த்தாங்க. பட் சரியான நேரத்தில் வந்து இளையராஜா அவர்களே வந்து ட்விட்டரில் ட்வீட் போட்டதால் அது அதுக்கு மேலே வந்து ப்ரொஜெக்ட் பண்ண முடியாமல் போச்சு. ஆக்சுவலாக நிறைய ம் நிறைய இஷ்யூஸ் நிறைய இஷ்யூஸ் வந்து இருக்கு.
பட் சொல்லுங்க. ஆ.
இன்னைக்கு கூட வந்து ஒரு கொலை ஒன்று நடந்திருக்கு, ரொம்ப கோரியா வந்து கொலை நடந்திருக்கு சம்வேர் இன் சவுத்து. அதெல்லாம் வெளியே வரமாட்டேன்றதுலாம் ஒரு இப்போ வந்து இப்போ கொலைன்றதுலாம் வந்து உங்களுக்கு டிஸ்கஷனே வரமாட்டேன்றது. இப்போ நார்மலைஸ் பண்ணிட்டாங்க அவங்க.
அதான் இப்போ உயிரோட இருக்கிறதே ஒரு சாதனைன்ற மாதிரி ஆயிடுச்சு இப்போதைக்கு.
ஆமா.
ஆ? உயிரோட இருக்கியா நீ, அதுவே உனக்கு ஒரு சாதனை அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. சரி, ஆனா இதுலயும் பார்த்தோம்னா ஜியர் மேலேயே வந்து இது பண்ணதுனால தான் வந்து பெரிய இஷ்யூ ஆயிருக்கு. ஜியர் பேசினதை ரெக்கார்ட் பண்ற மாதிரி இவர் போட்டு, rangarajan narasimhan வந்து போட்டு, ஸோ ஜியருங்க தான் புகாரை கொடுத்துருக்காங்க அவர் மேல. Not even Udhayanidhi. Udhayanidhi has not said no or yes அந்த அந்த அக்யூசேஷனுக்கு. அல்ல இன்னொன்னு இருக்கு, உதயநிதி சொல்லாததுக்கு காரணம் இன்னொன்னு இருக்கலாம். சப்போஸ் அவன் ஏதாவது வாயை விட போக இன்னும் பெருசா வேணாம். இப்ப நீங்க நான் இப்ப சூரியனை பார்த்து நாய் நாய் குலைக்கிற கதை தான், அவ்வளவுதான்.
ம்.
சும்மா சூரியன் சூரியன் திரும்பி குலைச்சோன்னா அவ்வளவுதான், நாய் என்ன ஆகும், அதுக்கு ஈக்குவலா ஆயிடும் இல்லையா? ஸோ அதனால சரி ஓகே நீ மட்டும் சொல்லினு நம்ம மட்டும் கண்டுக்காம போறேன்னு கடந்து போக ட்ரை பண்ணலாம், பண்ணா மாதிரியும் இருக்கலாம், நமக்கு தெரியாது. பட் அந்த ஜியர் மேலேன்றதுனால வந்து யாரும் சப்போர்ட்டுக்கு வரலன்னு தோன்றது இவர்.
இல்ல rangarajan narasimhan கூட பாத்தீங்கன்னா
அந்த Vaishnava all Vaishnavites will join with align with Jeeyar only, right? Even if it had happened or not, right?
ஆமா,
People will, Vaishnavites will align only with Jeeyar.
ஆனா என்ன சொல்றாங்கன்னா, அவரோட பர்மிஷன் இல்லாம நீ ரெக்கார்ட் பண்ணி அத போட்டிருக்கிறது அவ்வளோ சரியில்ல அப்படின்னு தான் சொல்றாங்க சார்.
அதான் கரெக்ட், தப்பு தான். See, இப்போ இப்போ even everywhere now after the Bill Clinton Monica Lewinsky episode, எங்க பார்த்தாலும் even if make any one eight number கால்னா கூட this call is recorded for monitoring and training purpose.
ம்.
First அதான் வரும் உங்களுக்கு மெசேஜ்.
Correct, correct.
எல்லா ஊர்லயும் வர்றது அதுதான். சி இல்லீகலா பண்றது வேற விஷயம். பட் if C நம்ம ஊர்ல வந்து நடக்கிறது என்ன, நம்ம நம்ம ஊர்ல லீகல் லீகல்னால அவர் தண்டனை கம்மியா இருக்கு நமக்கு. சரி, அமெரிக்கால எடுத்தீங்கன்னா எடுத்த உடனே வந்து ஃபர்ஸ்ட் பனிஷ்மெண்ட் தான்.
Correct.
நீ ஏன் ரெக்கார்ட் பண்றாங்கன்னு கொஸ்டின் வரும், அப்புறம் தான் மற்றதெல்லாம்.
Right. ம்.
நம்ம ஊர்ல வந்து இன்னும் இன்னும் நம்ம இதுவாக தான் இருக்கோம். நம்ம நான் அம்பேத்கர் சட்டம் அம்பேத்கர் சட்டத்தை எழுதின போது வந்து he was expecting everybody to be little bit good. அதனால வந்து அப்படியே மாதிரி கொஞ்சம் இதுவாக எழுதியிருக்காரு அவர். சொல்ற தப்பா இல்லை, பட் நம்ம நினைச்சிருக்காரு பாவம். Everybody thought everybody be nice, but அந்த மாதிரி இல்லை சுச்சுவேஷன். ஸோ அதை இவர் பண்ணதே தப்பு. தப்புலேயும் வந்து கரெக்டாக வந்து பிடிச்சிட்டாங்க அவரை. ஜியர் மேலேயே புகார் கொடுத்ததுனால ஜியர்லாம் பண்ணிட்டாங்கன்னு சொன்ன போக கரெக்டாக அவங்களுக்குமே வந்து இதுவாயிடுச்சு. அந்த ஆடியோலயே என்ன சொல்றாங்கன்னா வந்து இவரே எடுத்து கொடுக்குறாரு மாதிரி தான் இருக்கு.
இவரு கொஞ்சம் is renegade இவர் இல்லையா?
வந்தீங்களா, வந்தாரா, உங்களை பார்க்க வந்தாரா, நீங்க காலால் மீ இது பண்ணாங்களா, இவரே வந்து is trying to put words into their mouth.
முழுசா நனஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு எதுக்கு அப்படின்லாம் போட்டு குடுத்து, தைரியமா சொல்லுங்கோ.
ஆஹ் அது மாதிரி இவரே வந்து இந்த போட்டு வாங்குறது தான் அது. அந்த மாதிரி அது மாதிரி தான் போட்டு வாங்குற கதை தான்.
தைரியமா சொல்லுங்க அப்படி.
அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காரு அவரு. ஸோ அதில் வந்து நல்லா, ஸோ அவங்களும் வந்து பாவம் ஏதோ இவரும் சரி வைஷ்ணவர் அப்படின்னு சொல்லிட்டு
ஆமாமா, அந்த நம்பிக்கையில தான் சார் பேசியிருப்பாங்க. சரி, ரெக்கார்ட் பண்றேன்னு சொல்லியிருந்தா யாருமே அவங்க பேசியிருப்பாங்களா எனக்கு டவுட் தான்.
பண்ண மாட்டாங்க. Nobody is dumb.
சரி, ஒரு
Nobody is dumb to say record பண்ண.
இல்ல, இப்ப நம்மளே ஒரு பர்சனலான ஒரு கான்வர்சேஷன் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல கால் பண்றேன், நம்ம ஏதோ ஷேர் பண்ணிட்டு இருக்கும்போது அதை நான் ரெக்கார்ட் பண்ணி போட்டேன்னா, நீங்க ஒரு ஃப்ரெண்டு நினைச்சு என்கிட்ட ஷேர் பண்ணதை போய் நான் ரெக்கார்ட் பண்ணி போடுறதுன்றது எனக்கு தெரியல. அது எவ்வளவு பேர் எப்படி எடுத்துப்பாங்கன்றது எனக்கு தெரியல. மேபி
இல்ல, அதனால இது இதுல வந்து அவரு ரெண்டு பக்கமும் இது பண்ணியிருக்காரு.
ஈவன் rangarajan narasimhan கூட
ஸோ தெரியல அது வந்து எப்படி கோர்ட் எப்படி
எப்படி ஆமா எப்படி எடுத்துட்டு போப்பாங்கன்னு தெரியல.
தெரியல. Moreover, you are losing friends. இது இது ஒரு பெரிய ரிஸ்க்.
இல்ல, இனிமேட்டு யா இனிமேட்டு யாரு பேசுறதுனாலுமே கொஞ்சம் தயங்குவாங்கல்ல.
தயங்குவாங்க. இல்ல, இப்ப இவரு மேல நம்பிக்கை நம்ப நம்பகத்தன்மை போயிடும் இல்லையா? See, நீ வந்து பண்ணுவ அப்படிங்கிறது பண்ணாட்டி கூட பண்ணி பண்ணுதான் நீ பண்ணுவியா நீ அப்படிங்கிறது தான் இருக்கும். சி இப்ப இன்னும் அந்த காலத்துல வந்து காமராஜர் வந்து காமராஜர் பேசிட்டு இருக்கும்போது அப்பெல்லாம் வந்து நோ ரெக்கார்டிங்லாம் அப்போ சிக்ஸ்டீஸ்லாம் நல்லா விவரமா பேசுவாராம். பேசிட்டு ஆஃப் the ரெக்கார்டுன்றவாராம். இப்போ reporters கவனம் reporters won't say anything, they can't write it up write it down. நல்லா விவரமா பேசிட்டு எல்லாத்தையும் மனசுல கொட்டிட்டு ஆஃப் the ரெக்கார்ட்னா முடிஞ்சுது.
<laughs>
ஸோ they cannot.
இல்ல, அந்த Kolahala ஸ்ரீனிவாசனே ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, ஒரு பெரிய ஆளை போய் எடுத்தேன், ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொன்னாரு, சொல்லிட்டு உடனே ஆஃப் the ரெக்கார்டுன்ட்டாரு, அடடா இதை மிஸ் பண்றவன் அப்படின்ட்டு இருந்தது அப்படின்னு. அந்த மாதிரி ரொம்ப அந்த எத்திக்ஸ் எல்லாம் கரெக்ட்.
அதான் அது ஒண்ணு முக்கியம். அதே மாதிரி இப்ப கடைசியில முத்தாய்ப்பா வந்து இந்த விஜய் பொறுத்தவரை அரசியலே பார்த்தோன்னா அந்த மாதிரி பல்பு வாங்குற அரசியல் மாதிரி தான் இருக்கு. சி இப்போ ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு வெள்ளம் மழைன்னு போயிட்டு
இல்ல, ஆக்சுவலி சீமான் பேசுறதா நம்ம ஹாஃப் அன் அவர் கேட்டுறலாம் சார், ஒரு மாதிரி ஜாலியா போயிடும். இது ஒரு மாதிரி ரொம்ப எனக்கு தானே தெரியல எப்படி, இது ரொம்ப ஒரு மாதிரி ஆர்டிபிஷியலா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஒரு ஒரு ரொம்ப ஓவர் ஸ்கிரிப்டடா, ஸ்கிரிப்ட் இருக்கதான் செய்யும் எல்லாருக்குமே, நான் இல்லைன்னு சொல்ல.
ஏதோ ஸ்கிரிப்ட் இருக்கு. அதான் இந்த இது மாதிரி தான் இருக்கு. ஏதோ ஒரு somebody is behind this back.
No, nothing wrong in giving script sir. Like script கொடுக்கறது தப்பு இல்ல, அதை நீ எப்படி டெலிவர் பண்றன்றது தான் இருக்கு.
இல்ல, அதுல மெயினா என்னன்னா, see, politics is more of perception than reality. Kejriwal is very good at it. Vijay should learn from Kejriwal. ஏன் சொல்றேன்னா, இங்க வந்து மழை வெள்ளம் மக்கள் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவர் போய் மெனக்கிட்டு வேலை வாங்கிட்டு பிரைவேட் ஜெட்ல போய் த்ரிஷாவோட அட்லீஸ்ட் ஃபேமிலியோடையும் போல, இவரு த்ரிஷாவை கூட்டிக்கின்னு போய் அடனே கீர்த்தி சுரேஷ் மேரேஜ் தாலி எடுத்து கொடுக்குறேன்ட்டு போயிருக்காரு.
ஓகே,
அதெல்லாம் பர்சனலா இருக்கட்டும், but now he is a political பார்ட்டியோட தலைவர் அவர். நீங்களும் தான் இப்ப எம்ஜிஆர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து ஒரு கேள்வியை போய் கட்டிப்பாரு அவரு. அவ்வளவுதான், எல்லாம் டோட்டல் இமேஜ் வந்து will be changed. என்னதான் கோபம். அதே இப்ப இந்த இதே மேரேஜை suppose if Vijay had gone to a poor man's wedding வச்சுக்கோங்க, இமேஜே வேற இது.
அங்கதான் வந்து அரசியல் தெரியல அவருக்குன்னு தோன்றது எனக்கு. இதே பிரைவேட் ஜெட் எடுத்துட்டு போயிட்டு
இல்ல, ஸ்பீச்லாம் கூட ஒரு நேச்சுரல் டெலிவரி மாதிரி எனக்கு தோணல சார்.
இல்ல இல்ல இதே இல்ல இதே பிரைவேட் ஜெட்டு த்ரிஷா மங்கள நாணை கொண்டு போய் கொடுக்கறது எல்லாம் fine.
சீமானுக்குலாம் ஒரு நேச்சுரல் டெலிவரி இருக்கும்.
That bride and groom should have been a very poor family.
A
முடிஞ்சு, அவ்வளவுதான். பாலிடிக்ஸ் செம்ம செம்ம லெவலில் போயிடும். அவர் விஜய் தெரியல, அரசியல் தெரியல விஜய்க்குன்னு தோன்றது எனக்கு. இதே எம்ஜிஆர் வந்து அந்த காலத்துல இருந்தபோது ஒரு he got one invitation for a wedding. அது பார்த்தோன்னா வந்து தட் நடத்துறவன் வந்து பாவம் வந்து எம்ஜிஆர் ரசிகன், அவன் very poor person, is just a cobbler. So பார்த்த உடனே எம்ஜிஆர் தோணிச்சு, ஓகே இந்த இந்த மேரேஜுக்கு நான் போறேன்னு முடிவு பண்ணிட்டாரு அவர் எம்ஜிஆர். ஸோ மேரேஜுக்கு போயிட்டாரு. அங்க போனா அவன் ஒரே ஷாக்கு, அவரோட ரசிகர் இருக்கான். பாவம் காப்லர், அவன் என்ன பண்ணுவான் இப்ப? யாருமே அவன் சிம்பிளா நடத்திருக்கான் அவன். He sent invitation to everybody, but he didn't expect M G R to come. M G R attend பண்ணாரு அந்த கல்யாணத்தை. அட்டன் பண்ண ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாரா. அவனுக்கே என்ன என்ன சந்தோஷம். அங்கதான் அரசியல்வாதி நிக்கிறாங்க. எதிர்பார்க்காம போயிட்டு இது பண்றது வேணுன்ட்டே பண்ணல. ஸோ எம்ஜிஆர் வந்து he didn't want to get mileage, but நேச்சுரலா அவருக்கு இருந்திருக்கு அந்த இது குணம். பசி வறுமையெல்லாம் பார்த்ததுனால எம்ஜிஆருக்கு இந்த அருமையை தெரிஞ்சிருக்கு அவருக்கு. விஜய் எல்லாம் பார்த்தோம்னா has been come with golden spoon தான் விஜய். அதான் அரசியல் அப்படிதான் தெரியுது நமக்கு.
பொறுத்திருந்து தான் பார்க்கணும் எப்படி ஸ்ட்ராட்டஜி பண்றது.
இதே ஒரு ஸ்மார்ட் பர்சனா இருந்தாருன்னா விஜய் அரசியல்ல கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருந்தாருன்னா மாதிரி பிரைவேட் ஜெட்லாம் எடுத்துன்னு போயிட்டு இந்த மாதிரி தனியா போய் கொடுக்கறதுலாம் வந்து avoid at least at least அந்த தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ளட்டுக்குன்னு மக்கள் அவசியப்பட்டு பட்டு இருக்கும்போது பண்ணக்கூடாது. அங்கதான் வந்து அக்யூமென் வேணும் பாலிடிக்ஸ்ல. See, more of perception than reality. நீ போய் கட்ட வேணாம், போய் ஒரு கேள்வி போய் கட்டி உடனே நீ வந்து போஸ்ட் கொடுக்க வேணாம். அட்லீஸ்ட் இந்த மாதிரி பண்ணாம இருந்தாலே வந்து உனக்கு வந்து ஒரு இமேஜ் வந்து ஒசரும். இப்போ நீ வந்து இப்போ நீ வந்து கிரவுண்ட்ல சுச்சுவேஷன் கொண்டு வந்து இதுவாகவே இல்லையே நீங்க, ரைட்?
ம்.
கிரவுண்ட் சுச்சுவேஷன் நடக்குதுன்றது தெரியாம இருக்கீங்களா இப்போ, இல்லையா? அங்கதான் வந்து I think Vijay's politics is lacking. பார்ப்போம், அவரும் தேர்வாரு நினைக்கிறேன். அரசியல் கொஞ்சம் கற்றுக் கொடுத்துரும் கொஞ்சம் கொஞ்ச நாள்ல வந்து ஒண்ணுமே இல்லாம இவங்கெல்லாம் வந்து இப்போ Priyanka Gandhi can become M P of இது வயநாடு, எல்லாரும் வந்து வரலாம்,
பம்பிங் மெஜாரிட்டி சார். எழுபது பர்சன்ட் ஓட்டுன்னு நினைக்கிறேன்.
வரும்.
கிளீன் ஸ்வீப் பண்ணிட்டாங்க.
சொல்றேன், she got only one percent என்னமோ vote in U P for Congress போன வாட்டி. அந்த அம்மா வந்து எப்படியோ வந்துட்டாங்க. சொல்றேன், அரசியல் வந்து எப்படியோ வரும். பட் இன்னும் விஜய்க்கு இன்னும் தெரில, இன்னும் ரியாலிட்டி தெரில தான்,
டெஸ்ட் மேட்ச் தான் சார். பாலிடிக்ஸ்ன்றது டெஸ்ட் மேட்ச் தான். ம்.
இன்னும் ரியாலிட்டி இன்னும் தெரில அவருக்கு. பார்ப்போம், அவர் இன்னும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். Anyway, thanks again for both of you coming to our
கண்டிப்பா sir.
Thank you, thank you.
channel. பேசுவோம்.